பீச்சு கிட்ட சாஃப்ட்வேர் சுதாகர் அவனோட ஃப்ரெண்டான ஆனந்த் கூட நடந்துகிட்டு இருந்தான். என்னடா ஆனந்த், சுவாத்திய வீட்ல விட்டுட்டு என்னைக்குமே இல்லாம இன்னைக்கு என்ன கூட்டிக்கிட்டு பீச்சுக்கு வந்திருக்க? உன்னோட கல்யாணத்தை பத்தி பேசுறதுக்குடா. என் மனசு அப்படியே சொல்லிச்சுடா. எப்ப நீ அரை நாள் லீவ் போட்டு என் கூட பீச்சுக்கு வாடா போயிட்டு வரலான்னு நீ கூப்பிட்டியோ அப்பவே ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு நான் அப்பவே யோசிச்சேன்டா. அப்படியெல்லாம் இல்லடா. இந்த காலத்துல நீ சொன்ன மாதிரி சத்யவான் சாவித்ரி மாதிரி பொண்டாட்டி கிடைக்கிறது கஷ்டம்டா. இப்ப இருக்கிற பொண்ணுங்க மாடர்னா தாண்டா இருக்கிறாங்க. விட்டா இன்னும் ரொம்ப மாடர்னா இன்னும் ரொம்ப நல்லா ட்ரெஸ் பண்ணணும்னு தாண்டா யோசிக்கிறாங்க. அது எனக்கு புரியுதுடா. இருந்தாலும் என் மனசு ஒத்துக்க மாட்டேங்குது. இப்ப நம்ம எங்க இருக்கிறோன்னு தெரியுமாடா? பீச்சு கிட்டடா. அத பத்தி கேக்கலடா, நம்ம எந்த வருஷத்துல இருக்கோம்னு கேக்குறேன். 2024ல இருக்கோண்டா. அப்போ நீ 1965ல இருக்கிற மாதிரி பொண்ணுங்க இப்ப வேணும்னா எங்கிருந்துடா கிடைப்பாங்க? நீ கொஞ்சமாவது யோசிக்கிறியாடா? நீ இந்த காலத்துல இருக்க வேண்டியவன் இல்லடா. உங்க அம்மா உங்க அப்பா எவ்வளவு கவலைப்படுறாங்க தெரியுமா? எனக்கு தெரியும்டா எங்க அப்பா அம்மா எவ்வளவு கவலைப்படுறாங்கன்னு. ஆனா என்ன பண்ண சொல்ற? பொண்ணு பார்க்க போனப்போ எனக்கு தெரியும்டா அந்த காலத்து சமையல் மாதிரி சமைக்க தெரியுமான்னு கேக்குற. உனக்கு வேணான்னா நீயே செஞ்சு சாப்பிடு. அவ்வளோ எதுக்குடா? உங்க வீட்லயாவது அந்த மாதிரி எல்லாம் சமைக்கிறாங்களா? மசாலா அரைக்கணும்னா மிக்சி, மாவு அரைக்கணும்னா மிக்சி, இப்படி எது வேணானாலும் மிக்சில தான் அரைச்சி சமையல் செய்யறாங்க. அம்மிக்கல்லுல அரைச்சி யாருடா சமைக்கிறாங்க? அதுக்குதான்டா அம்மா எனக்கு பிடிச்ச மாதிரி சமைக்க மாட்டேங்கிறாங்க. வரப்போற பொண்டாட்டியாவது எனக்கு பிடிச்ச மாதிரி சமைக்குவான்னு நான் கொஞ்சம் ஆசைப்படுறேன். அது தப்பா? என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணை நான் தேடுறது தப்பாடா? அப்படின்னு கேட்ட உடனே சுதாகருக்கு என்ன பதில் சொல்லணும்னு தெரியாம முன்னாடி நடந்து போனான். நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு அவளோட ஹெல்த்தையும் பார்த்துக்கிட்டு என்னோட ஹெல்த்தையும் பார்த்துக்கணும்னு தாண்டா நான் யோசிக்கிறேன். நீ நினைச்ச மாதிரி உனக்கு பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்டா. ஆனா ஒன்னு சொல்லிக்கிறேன், ஒரு ஃப்ரெண்டா உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி உன்னோட ஆசைப்படி பொண்ணு கிடைக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்டா. சரிடா, நீ வீட்டுக்கு போ, நான் கொஞ்ச நேரம் இங்கே உக்காந்துட்டு வரேன். சுவாத்திய கேட்டேன்னு சொல்லு. அப்படி சொன்ன உடனே ஆனந்த் எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போனான். சுதாகர் முன்னாடி நடந்துகிட்டு போகும்போது அங்க யாரோ அழுவுற சத்தம் கேட்டுச்சு. சுதாகர் யாருன்னு பார்த்தான். யாரோ ஒரு பொண்ணு அழுவுற மாதிரி இருக்கு, எங்கிருந்து வருது இந்த சத்தம்? கொஞ்ச தூரத்துல ஒரு கல்லு மேல கல்யாண வயசுக்கு வந்த வைதேகி அதே பீச்சில உக்காந்துகிட்டு அழுந்துகிட்டு இருக்கிறத அவன் பார்த்தான். ஒண்டிய ஒரு பொண்ணு இந்த நேரத்துல பீச்சுக்கிட்ட உக்காந்து அழுந்துகிட்டு இருக்கா அப்படின்னா கண்டிப்பா லவ் ஃபெயிலியர் தான் ஆயிருக்கணும். போய் அந்த பொண்ணை காப்பாத்தணும். இப்படி வேகமா வைதேகிட்ட வந்தான்.
அழுந்துகிட்டு இருக்கிற வைதேகி சுதாகரை பார்த்த உடனே கண்ணை தொடச்சுக்கிட்டா. இங்க பாரு, லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு இப்படி பீச்சுக்கிட்ட வந்து சூசைட் பண்ணிக்காத. உன்னை பார்த்தா அழகா படிச்ச பொண்ணு மாதிரி தெரியுது. சும்மா இதுக்கெல்லாம் இந்த மாதிரி முடிவெடுக்காத. நீங்க கொஞ்சம் பேசுறத நிறுத்துனா நான் பேசலாமா? ஓஹோ, உனக்கு அழுவ மட்டும்தான் தெரியும்னு நினைச்சேன், பேசக்கூட தெரியுமா? முக்கியமான விஷயம் என்னன்னா நான் சாகிறதுக்காக வரல. அதோட முக்கியமான விஷயம் என்னன்னா நான் லவ் ஃபெயிலியர் கிடையாது, எனக்கு லவ்வே இல்ல. அப்புறம் இங்க உக்காந்து எதுக்காக அழுவுற? ஆமா, நீங்க யாரு? உங்களுக்கு எதுக்காக சொல்லணும்? சும்மா இங்கிருந்து கிளம்பி போங்க அப்படின்னு வைதேகி சொன்ன உடனே சுதாகர் அந்த பொண்ணுகிட்ட அவனை பத்தி சொன்னான். வைதேகி அவனை நம்பி அவளோட பிரச்சனைய சொன்னா. நான் இங்கேயே அக்கா மாமா கூட தான் இருக்கேன். நான் இந்த காலத்து பொண்ணு, ஆனா என்னோட பழக்க வழக்கம் எல்லாமே பழைய காலத்துது. அப்படின்னா? அதுதாங்க, ஒரு பொட்ட பொண்ணு எவ்வளவுதான் படிச்சா கூட புடவை கட்டிட்டு லட்சணமா இருக்கணும். சமையல் விஷயத்துல அடுப்புல தான் நான் சமைக்கணும். அது மட்டும் இல்லாம மண் பானையில சமைக்கணும். அது இல்லைன்னா பித்தாளையில சமைக்கணும். அப்படி சாப்பிட்டா. இப்படி வைதேகி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சுதாகர் சந்தோஷமா, ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம், சந்தோஷத்துக்கு சந்தோஷம். நான் தேடிக்கிட்டு இருக்கிறது உன்ன மாதிரி பொண்ணதான் வைதேகி. உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். நீங்க வந்து அக்கா மாமா கிட்ட பேசணும். அப்படி சொன்ன உடனே சுதாகர் ரொம்பவே சந்தோஷப்பட்டான். இப்படி ரெண்டு பேருக்கும் ஒத்து போனதுனால இருட்டானாலும் ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வைதேகிய ஆட்டோல அவங்க அக்கா வீட்டுக்கிட்ட விட்டு அதே ஆட்டோல சுதாகர் கிளம்பி போனான். தன்னோட அப்பா அம்மா கிட்ட வைதேகி பத்தி சொன்னான். அப்பாவான ராகவா சந்தோஷப்பட்டாரு. அம்மா கௌசல்யா மட்டும் ஒரு மாதிரிய மூஞ்ச வச்சுக்கிட்டு, இந்த காலத்திலயும் பித்தளை பாத்திரத்துல சமைக்கிற மாதிரி பொண்ணு இருக்காளா, வரட்டும் வரட்டும், அவளை கூட என்ன மாதிரியே மாத்திடுறேன் அப்படின்னு யோசிச்சா. மறுநாள் சுதாகர் தன்னோட அப்பா அம்மாவை கூட்டிக்கிட்டு வைதேகியோட அக்கா மாமா வீட்டுக்கு போனான். அக்கா சுகன்யா, மாமா சேகர் எல்லாரையுமே உட்கார வச்சாங்க. வைதேகி வந்து டீய கொடுத்தா. வைதேகிய அவங்க அப்பா அம்மாக்கு பிடிச்சு போச்சு. சுதாகரை கூட வைதேகியோட அக்கா மாமாவுக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. இப்படி ஒரு நல்ல நாள் பார்த்து கல்யாணம் செஞ்சாங்க. வைதேகி மாமியார் வீட்டுக்கு வந்தா. இங்க பாரு மருமகளே, துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, வேணும்னா பூஜை பண்றது எல்லாமே நீ செய். ஆனா சமையல மட்டும் எனக்கு விட்டு கொடுத்துரு. இந்த காரணத்துக்காகவும் சமையல் ரூமுக்குள்ள வரக்கூடாது. நீ கொண்டு வந்த பித்தளை பாத்திரத்தை கட்டி மேல போடு. அது மட்டும் என்னால முடியாதத்த. இத்தனை வருஷமா நீங்க செஞ்ச சமையல் ரூமுக்குள்ள நான் வரமாட்டேன். என்னோட சமையல் ரூமே வேற. என்ன மருமகளை நீ சொல்றது? உன்னோட சமையல் ரூமு வேறயா?
ஆமா அத்தை, நான் உங்கள மாதிரி கேஸ்ல எல்லாம் சமைக்க மாட்டேன். நான் அடுப்பு பத்த வச்சு அதுல தான் சாப்பாடு செய்வேன். உங்கள மாதிரி ரைஸ் குக்கர் எல்லாம் நான் உபயோகப்படுத்த மாட்டேன். நான் சமையலுக்கு பித்தாள பாத்திரத்தை தான் உபயோகம் செய்வேன். நான் அதுக்கு ஒத்துக்க மாட்டேன் மருமகளே. உங்க மகனுக்காக மாமாவுக்காக நீங்க கண்டிப்பா ஒத்துக்குவீங்க அத்தை. இப்படி மாமியார் மருமக பேசிக்கிட்டு இருக்கும்போது மகனான சுதாகர் அப்பா ராகவையா அங்க வந்தாங்க. அவங்க பேசினத கேட்டாங்க. ராகவா சுதாகர் நல்லா பேசி முடிவெடுத்து ஒரு முடிவுக்கு வந்தாங்க. கௌசல்யா, நீ உனக்கு புடிச்ச மாதிரி சமையல் செஞ்சுக்கோ. மருமக அவளுக்கு புடிச்ச மாதிரி அடுப்புல பித்தாள பாத்திரத்துல சமையல் செஞ்சுக்கிட்டோம். எல்லாருமே சேர்ந்து ரெண்டு சமையலையும் சாப்பிடலாம். அதுக்கப்புறம் எது நல்லா இருக்கோ அதையே கண்டினியூ பண்ணலாம். நான் இதுக்கு ஒத்துக்கிறேன் மாமா. நானும் ஒத்துக்கிறேங்க. ஆனா இதுல ஜெயிச்சவங்க பேச்சதான் நீங்க எல்லாருமே கேட்கணும். டைமை வேஸ்ட் ஆக்காம சமையல் செய்ய ஆரம்பிங்க. அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போனாங்க. அத்தை மாடர்னா கேஸ்ல சமையல் செஞ்சா மருமகளான வைதேகி அடுப்புல பித்தாள பாத்திரத்துல நல்லபடியா சமைக்க ஆரம்பிச்சா. இப்படி டைம் போய்கிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் மாமியாரான கௌசல்யா செஞ்ச சமையல டேபிள் மேல வச்சாங்க. மருமக செஞ்ச சாப்பாட கீழே வச்சாங்க. ராகவா சுதாகரை கூப்பிட்ட உடனே அவங்க ரெடியாகி வந்து நின்னாங்க. முதல்ல கௌசல்யா செஞ்ச சமையல டேஸ்ட் பண்ணலாம், வாப்பா உக்காரு. மாமா, நான் கீழே உக்காந்தே சாப்பிடுறேன். சரி மருமகளே, இப்போ முதல்ல உங்க அத்தை செஞ்ச சமையல தான் சாப்பிடணும். அப்படி சொன்ன உடனே வைதேகி ஒத்துக்கிட்டா. இப்படி கௌசல்யா, ராகவா, சுதாகர் டைனிங் டேபிள்ல உக்காந்துக்கிட்டு கௌசல்யா செஞ்ச சாப்பாட டேஸ்ட் பார்த்தாங்க. வைதேகி மட்டும் கீழே உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. வைதேகிக்கு கௌசல்யா செஞ்ச சாப்பாடு அவ்வளவா பிடிக்கல. கொஞ்சமா சாப்பிட்டு எந்திரிச்சு நின்னா. ராகவா, சுதாகர், கௌசல்யா கொஞ்சம் சாப்பிட்டாங்க. மருமகளே, இப்போ நீ செஞ்ச சமையல குடுமா. குடுக்கறேன் மாமா, ஆனா டைனிங் டேபிள்ல உக்காந்து சாப்பிடக்கூடாது, கீழே தான் உக்காந்து சாப்பிடணும். ஓஹோ, அது வேறயா? அப்படி சொன்ன உடனே எல்லாருமே பாய் போட்டு கீழே உக்காந்தாங்க. வைதேகி பித்தால பிளேட்ல எல்லாருக்குமே சாப்பாடு போட்டா. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டாங்க. கௌசல்யாவுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அவ ரொம்ப நல்லா சாப்பிட்டா. உண்மைய சொல்லிட்ட மருமகளே, உண்மையிலே நீ செஞ்ச சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு. இந்த சமையலுக்கு டேஸ்ட் என் கையால செஞ்சதுனால வரலத்த, பித்தால பாத்திரத்துல சமைச்சதுனாலதான் வந்துச்சு. பித்தாள பாத்திரத்தினால எதுக்குமா வரும்? மாமா, பித்தாள பாத்திரத்துல சமைக்கிறதுனால ருசி அதிகமாகும். இப்ப இருக்கிற ஜனங்க பாத்திரத்தை அழகா காட்டணும்னு அதுக்கு பிளாஸ்டிக் கோட்டிங் குடுக்கறாங்க. நான்ஸ்டிக் அப்படின்னு விதவிதமா எதேதோ பாத்திரத்தை தயாரிக்கிறாங்க. அதனால சாப்பாட்டுல இருக்கிற ருசி குறையறது மட்டும் இல்லாம ஜனங்க சாப்பாடு கூட சேர்ந்து விஷத்தையும் சாப்பிட வேண்டியதா இருக்கு. இப்படி வைதேகி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எல்லாருமே கவனமா கேட்டாங்க. அத்தை, நம்ம என்ன சாப்பிடுறோம், எந்த பாத்திரத்துல சமைக்கிறோம்னு கவனமா பார்க்கணும். நம்ம நம்ம உடம்புக்கு பாய்சனை கொண்டு வர பாத்திரத்துல சமைச்சா அது நம்ம உடம்புக்கு தான் கேடு.
அப்போ நான் சமைக்கிறது அந்த மாதிரி பாத்திரமா மருமகளே? அப்படி நான் சொல்லல அத்தை, சமையல் செய்யனா இதுதான் சரியான வழின்னு தான் சொல்றேன். இப்ப எல்லாருமே மண்பானை பித்தாள பாத்திரத்துல சமைக்கிறத குறைச்சிட்டாங்க. ஆனா இந்த பாத்திரங்க நம்ம சாப்பாட்டுல இருக்கிற சத்தையும் நம்மளுக்கு சேர்த்து கொடுக்கணும் எல்லாருமே மறந்துட்டாங்க. இப்ப இருக்கிற ஜனங்க அவங்கவுங்க வசதிக்கேத்த மாதிரி குக்கர், நான்ஸ்டிக் தவா அப்படின்னு சமைக்கிறாங்க. ஆனா அந்த மாதிரி பாத்திரத்துல சமைக்கிறதுனால அவங்களோட ஆரோக்கியத்துக்கும் அது கேடு, நோய் எதிர்ப்பு சக்தி கூட குறைவாகுது. அதனால பித்தாள பாத்திரம் தான் நல்லதத்த. இப்படி வைதேகி பித்தாள பாத்திரத்தோட மகிமையை பத்தி சொன்னா. இப்படி எல்லாருமே வைதேகி செஞ்ச சமையல சாப்பிட ஆரம்பிச்சாங்க. எல்லாருமே ஆரோக்கியமா இருந்தாங்க. ஏங்க, நம்ம சிட்டிக்கு வந்து இவ்ளோ நாள் ஆச்சு, ஆனா ஒரு தடவை கூட கிராமத்துல இருக்கிற நம்ம அத்தை மாமாவை கூப்பிடவே இல்ல. இந்த வாரம் அத்தை மாமாவை வீட்டுக்கு வர சொல்லுங்க. இப்படி வாணி தன்னோட புருஷனான ஆகாஷுக்கு சொன்னா. அப்போ ஆகாஷ், வாணி, இந்த சிட்டி நம்மளுக்கு செட் ஆகுறதுக்கே இவ்ளோ நாள் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு எல்லாமே செட் ஆனதுக்கு அப்புறம் அவங்கள கூப்பிடலான்னு நான் அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். என் மனசுல இருந்ததை நீயே சொல்லிட்ட. அப்புறம் ஏங்க இன்னும் நீங்க லேட் பண்றீங்க? அவங்கள வர சொல்லி சொல்லுங்க. அவங்க வந்து கொஞ்ச நாள் இங்க சந்தோஷமா இருக்கட்டும். அப்படி சொன்னா வாணி. வாணி சொன்ன மாதிரியே ஆகாஷ் அவனோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணான். ஹலோ அப்பா, நான் ஆகாஷ் பேசுறேன். ஆகாஷ், எப்படிப்பா இருக்க? நான் நல்லா இருக்கேன்பா, நீங்க எப்படி இருக்கீங்க? எங்களுக்கு என்னப்பா, நாங்க ரொம்ப நல்லா தான் இருக்கோம். இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அத பார்த்த ஆகாஷோட அம்மா ஆன சாவித்ரி, யாருங்க போன்ல? நம்ம புள்ளமா. அப்படியா, எங்க அந்த போனை எனக்கு கொடுங்க. இப்படி சாவித்ரி அவங்களோட புருஷங்கிட்ட இருந்து போனை வாங்கி அவங்களோட பையனான ஆகாஷ் கிட்ட பேசினாங்க. ஆகாஷ், நல்லா இருக்கியாப்பா? மருமக எப்படி இருக்கா? ஆ, நாங்க எல்லாருமே நல்லா இருக்கோமா. இந்தாங்க உங்க மருமக பேசணுமா. அப்படி சொல்லி ஆகாஷ் போனை வாணிக்கு கொடுத்தான். வாணி போனை எடுத்து, ஹலோ அத்தை, எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நல்லா இருக்கேம்மா. சரி, இப்பவாவது நீ சமையல கத்துக்கிட்டியா, இல்ல வெளிய ஹோட்டல்ல இருந்து தான் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா? அப்படி சாவித்ரி கேட்ட உடனே வாணி சிரிச்சுக்கிட்டே, ஐயோ அதெல்லாம் இல்ல அத்தை, நாங்க வெளிய ஃபுட்டை எப்பவோ நிறுத்திட்டோம். ரொம்ப நல்ல வேலை செஞ்சம்மா வாணி. அத்தை, அடுத்த வாரம் நீங்க மாமா இந்த வீட்டுக்கு வரணும். இவ்ளோ நாளானாலும் நீங்க இங்க வரவே இல்ல, இந்த இடத்த பார்க்கவே இல்ல. இப்படி வாணி தன்னோட அத்தையான சாவித்திரிய கேட்டா. அப்போ சாவித்ரி, சரி மருமகளே, நாங்க கூட வரலான்னு தான் பார்த்தோம். சரி சரி, அடுத்த வாரம் நாங்க அங்க கிளம்பி வரோம். அப்படி சொல்லி காலை கட் பண்ணா.
என்ன சாவித்ரி, நம்ம மருமக என்ன சொல்றா? நம்மள ஊருக்கு வர சொல்றாங்க. அது போதுமே உனக்கு. எப்ப அவங்கள போய் பாக்குறதுன்னு நீயும் காத்துக்கிட்டு இருந்த. இப்போ அவங்களே வர சொல்லிட்டாங்க. இன்னும் நீ சும்மா இருப்பியா? அப்படி சொன்ன உடனே சாவித்ரி சிரிச்சா. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி சிட்டில இருக்கிற மருமகளோட வீட்டுக்கு போனாங்க. போகும்போதே சமையலுக்கு தேவையான பொருளுங்களெல்லாம் மூட்டை கட்டி எடுத்துக்கிட்டு போனாங்க. அந்த மூட்டைய பார்த்த மருமகளான வாணி, அத்த என்னத்த இந்த மூட்டையில? மூட்டை பாக்குறதுக்கு பெருசா இருக்கு. இதா மருமகளே, ஊர்ல இருந்து வரும்போது உங்களுக்கு தேவைப்படும்னு காய்கறிங்க மல்லிகை பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பட்டணத்துல இருந்து நீங்க எப்பதான் காய்கறி வாங்குறீங்க? இங்க விக்கிறதெல்லாம் வாங்குனா அவ்வளோதான். அப்படி சாவித்ரி சொன்ன உடனே, அத்த பட்டணத்துக்கு கூட கிராமத்துல இருந்து தான் அத்தை பொருளுங்கெல்லாம் வருது. இருந்தாலும் எங்களுக்காக நீங்க பாசமா கொண்டு வந்திருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படி அன்னைக்கு இடி அவங்க ரெண்டு பேரும் அங்க நடக்கிற வேலைங்க, அங்க ஜனங்க இருக்கிறத பத்தி எல்லாமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. மறுநாள் காலையில சாவித்ரி எப்பவும் போல காலையில 4 மணிக்கே எந்திரிச்சிட்டாங்க. அட, இது என்ன, காலையில 4 மணி ஆயிருச்சு, இன்னும் மருமக எந்திரிக்கவே இல்ல. இதே கிராமத்துல ஆயிருந்தா இவ்வளோ நேரத்துக்கு எந்திரிச்சு வேலைய ஆரம்பிச்சிருப்பா. அப்படி யோசிச்சு மாமியாரு மருமகளோட கதவை தட்டிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி தூக்க கலக்கத்திலேயே வாணி எந்திரிச்சு வந்து பாக்கும்போது அங்க மாமியாரான சாவித்ரி இருந்தாங்க. அவங்கள பார்த்து, என்ன அத்த இந்த நேரத்துக்கு வந்து கதவு தட்டிருக்கீங்க? குடிக்க தண்ணி ஏதாவது வேணுமா? அந்த வார்த்தையை கேட்டு சாவித்ரி ஆச்சரியப்பட்டுக்கிட்டு, என்னது நடுராத்திரிய என்ன மருமகளே பேசுற? காலையில 4 மணி ஆச்சு, இவ்வளவு நேரத்துக்கு எந்திரிச்சாதானே வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு போக முடியும். ஐயோ அத்தை, அதிகாலையில எந்திரிக்கிறதுக்கு இது என்ன கிராமமா? நீங்க போய் படுத்து தூங்குங்க, நானே வந்து உங்களை எழுப்பி விடுறேன். அப்படி சொல்லி வாணி கதவு சாத்தி படுத்து தூங்குனா. அத பார்த்து மாமியாரான சாவித்ரி, என்ன என் மருமக இப்படி இருக்கா? இப்படி அவங்களே போய் சமையல் செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்படி வாணி எந்திரிச்சு வந்து பாக்கும்போது மாமியாரான சாவித்ரி பாத்திரம் எல்லாம் கழுவி வெளிய கோலம் போட்டு இப்படி எல்லா வேலையும் முடிச்சிருந்தாங்க. அத பார்த்து, ஐயோ அத்தை, என்ன இது கோலம்? நான் உங்களை போய் படுத்து தூங்குங்கன்னு தானே சொன்னேன், இது என்னத்த? அப்போ மாமியாரான சாவித்ரி, என்ன மருமகளை இப்படி சொல்ற? நீ இவ்ளோ நேரம் படுத்து தூங்குனா எப்படி காலையில எந்திரிச்சு வேலையெல்லாம் முடிச்சு வேலைக்கு கிளம்புவ? ஓ அதான் அத்த, இந்த வேலையெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லத்த. வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டு போவா. என்னது வேலைக்காரியா? அப்போ சமையல் வேலையெல்லாம் யார் செய்யறது?
அது கூட வேலைக்காரியே செய்வா அத்த. இப்படி மருமக ரொம்ப சிம்பிளா சொல்லி முடிச்சா. அந்த வார்த்தையை கேட்டு சாவித்ரி ஆச்சரியப்பட்டு, இதென்ன மருமகளே, இவ்வளோ நாளா நீங்க வேலைக்காரி செஞ்ச சமையல தான் சாப்பிட்டீங்களா? எப்படி நீங்க சாப்பிட்டீங்க? ஐயோ அத்தை, நாங்க ரெண்டு பேரும் ஜாபுக்கு போறோம்ல, அதனால எங்களுக்கு டைமே இருக்கிறது இல்ல அத்தை. அதனாலதான் வீட்டு வேலை செய்ய ஒரு வேலைக்காரிய வச்சிருக்கோம். ஆமா ஆமா, நீங்க இவ்ளோ நேரத்துக்கு எந்திரிச்சா வீட்டு வேலை செஞ்சுட்டு எப்படி ஆபீஸுக்கு போக முடியும்? எப்படி இருந்தாலும் வெளியே செய்யறவங்க சமையல எப்படிதான் நீங்க சாப்பிடுவீங்க? இன்னையிலிருந்து வேலைக்காரி வேண்டான்னு சொல்லு பாக்கலாம். எல்லா சமையல நீ தான் செய்யணும். அது என்னத்த அப்படி சொல்றீங்க? எனக்கு அவ்வளோ நேரம் இருக்காதத்த. அப்படி சொன்ன உடனே வாணியோட புருஷன் ஆகாஷ் வாணிய பக்கத்துல கூப்பிட்டு, வாணி, அம்மா சொன்னா அவங்க பேச்ச கேட்டு நடு. அவங்க இருக்கிறது இங்க ஒரு 10 நாளோ 15 நாளோ, அவங்க இருக்கிற வரைக்கும் நம்மளே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு போடலாம். அதுக்கப்புறம் வேலைக்காரிய கூப்பிட்டுக்கலாம். அப்படி சொன்னதை கேட்டு வாணி தன்னோட புருஷன் சொல்றது உண்மைன்னு நம்பி சரின்னு சொன்னான். ஆமாங்க, எனக்கு விஷயமே புரியல அப்படின்னு தன்னோட மாமியாரான சாவித்ரி கிட்ட போய், சரிங்கத்த, நீங்க சொன்ன மாதிரியே இன்னைக்குல இருந்து வேலைக்காரியே வர வேண்டான்னு சொல்றேன். அது இன்னையில இருந்து என் மருமக என் வழிக்கு வந்துட்டா அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் வாணி வேலைக்காரிய ஒரு 10 நாளைக்கு வேலைக்கு வர வேண்டான்னு சொன்னான். இப்படி மருமகளான வாணியே சமைக்க ஆரம்பிச்சா. அத பார்த்த சாவித்ரி, மருமகளே, இந்த ஸ்டவ்ல செஞ்ச சமையல் அவ்வளவு நல்லா இருக்குமா? இப்படி சந்தேகத்தோட கேட்டாங்க. ஆமா அத்த, ரொம்ப நல்லா தான் இருக்கும். இந்த ஊர்ல எல்லாம் ஸ்டவ்ல தான் அத்தை சமைக்குவாங்க அப்படின்னு சொல்லி நல்ல விதமா சமைச்சு எல்லாருக்குமே கொடுத்தா. மாமியாரான சாவித்ரி வாணி செஞ்ச சமையல சாப்பிட்டு, ஏமா மருமகளே, இது என்னம்மா இந்த சமையல்ல உப்பு சப்புன்னு ஒண்ணுமே இல்ல? நான் தான் சொன்னேன் இல்ல இந்த மாதிரி ஸ்டவ்ல சமைச்சா ருசி இருக்காதுன்னு. சரி என்ன பண்றது, இத சாப்பிட்டுதான் ஆகணும். சாவித்ரியோட பேச்ச கேட்ட வாணிக்கு ரொம்பவே கோவம் வந்தாலும் எதுவுமே பேசல. இப்படி மக மருமக ரெண்டு பேரும் ஆபீஸுக்கு கிளம்பி போனாங்க. அப்போ சாவித்ரி தன்னோட புருஷனான பூபதி கிட்ட, ஏங்க, நம்ம மருமகளுக்கு சமைக்கிறதுக்கு தெரியறதே இல்லைங்க. இதே மாதிரி அவ சமையல் செஞ்சா எப்படிங்க அவங்க சாப்பிடுவாங்க? நம்மளோட கிராமத்துல எப்படி சமைக்குவோன்னு அவளுக்கு சொல்லி கொடுக்கணும். ஆமா சாவித்ரி, இதுக்கப்புறம் எதுக்காக யோசிக்கிற? நீயே சமையல் செய்ய ஆரம்பி. ஆரம்பி அப்படின்னா என்ன ஒண்டியா செய்ய சொல்றீங்களா என்ன? நான் சொல்ல வந்தது அப்படி இல்ல சாவித்ரி. சரி சொல்லு, என்னதான் செய்ய சொல்ற? அப்படி சொன்ன உடனே சாவித்ரி அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்து அங்க பக்கத்துல இருந்த ஒரு கல்லை பார்த்து, இங்க பாருங்க, அங்க இருக்கிற கல்லை எடுத்துட்டு வந்து அம்மிக்கல்லா மாத்துங்க. அப்படி சொன்ன உடனே அம்மிக்கல்ல பூபதி எப்படியோ ரெடி பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் சாவித்ரி அம்மா சமையல் செய்ய அங்க கொஞ்சம் கல்லுகளை கொண்டு வந்து போட்டு, அதுக்கப்புறம் விறக கொண்டு வந்து சமையல செய்ய ஆரம்பிச்சாங்க.
அந்த விறகு புகைனால அந்த வீடு முழுக்க புகையாயிடுச்சு. அத பார்த்த வெளிய இருக்கிற ஜனங்க, ஐயையோ வீட்டுக்குள்ள தீ புடிச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஃபயர் இன்ஜினுக்கு ஃபோன் பண்ணாங்க. அந்த நேரத்துல ஃபயர் இன்ஜினும் வந்து போச்சு. அதே நேரத்துல வாணி கூட வந்து பார்த்துட்டு தன்னோட வீட்டு முன்னாடி இருக்கிற ஜனங்களை பார்த்து, என்ன இது, என்ன ஆச்சு? உங்க வீட்ல இருந்து புகை வருது, அதனாலதான் நான் ஃபயர் இன்ஜினுக்கு ஃபோன் பண்ணேன். அப்பவே புகை வந்துகிட்டு இருக்கிற வீட்டை பார்த்த வாணி, ஐயோ என்னோட அத்தை மாமாவுக்கு என்ன ஆச்சோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சீக்கிரமா வீட்டுக்குள்ள வந்து பாக்கும்போது மாமியாரும் மாமனாரும் உக்காந்து சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த வாணி, அத்தை என்ன பண்றீங்க அத்தை? வா மருமகளே வா, உனக்காக தான் நல்லா குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். ஐயோ அத்தை, இப்படி எல்லாமா சமைக்கிறது? உங்களால வெளியே எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு பாருங்க அப்படின்னு விஷயத்த போய் வெளியே இருக்கிறவங்களுக்கு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வந்து மாமியாரும் மாமனாரையும் திட்டினா. சரின்னு சொல்லி அதே சமையல்ல ஒரு வாயை எடுத்து வச்சா. ஆஹா அத்தை, சாப்பாடு எவ்வளவு நல்லா இருக்கு, நான் இவ்ளோ நாளா இந்த மாதிரி ஒரு சமையல சாப்பிட்டதே இல்ல அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்துக்காக மன்னிப்பு கேட்டா. அதுக்கப்புறம் வாணி, அத்தை நீங்க இங்கே இருந்துருங்க, உங்க கை சமையல தான் சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே சாவித்திரம்மா கூட ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வாணி விறகுல சமைக்கிறதுக்காக ஒரு சமையல் ரூம கூட ஏற்பாடு பண்ணா.